கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, அதிபதியானவன் பொய்களுக்கு செவி கொடுத்தால் அவன் ஊழியக்காரர் யாவரும் துன்மார்க்கரார் ஆவார்கள். இந்த நீதிமொழிகள் எப்போதுமே மனிதர்களுக்கு அறிவுரையை சொல்லுகின்ற வாசகமாக அமைந்திருக்கிறதை நாம் நன்கு அறிவோம். இந்த இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனம், அதிபதியானவன் பொய்களுக்கு செவி கொடுத்தால் அவன் கீழே இறங்குகின்ற ஊழியக்காரர்கள் அதிகாரிகள் யாவரும் துன்மார்க்கராக மாற்றப்படுவார்கள். இது ஊரறிந்த உலகம் அறிந்த உண்மை. ஏனென்றால் தலைமைத்துவத்தில் இருக்கிற அவருடைய குணம்தான் கீழே பணி செய்கின்ற ஊழியர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகையினால் நாம் பொய்களுக்கு விலகிருக்கிறது விலகிருத்தல் வேண்டும். அது அரசியல் தலைவர்களாயிருந்தாலும் சரி, பெரிய அரசாங்க பொறுப்பில் இருந்தாலும் சரி, திருச்சபை தலைவர்களாயிருந்தாலும் சரி, யாரெல்லாம் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார்களோ ஒரு பொய் பேசுகின்ற போது இல்லை கேட்கின்ற போது அது உண்மையா அது பொய்யா என்பதை ஆராய்ந்து முடிவெடுக்கின்ற தலைமைத்துவமாக தலைவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் இங்கு சாலமோன் ஞானி அவர்கள் பொய் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது என்பதை பதிவு செய்கிறார். இதே நீதிமொழிகள் புத்தகத்திலே பொய் உதடுகள் பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை என்ற வசனமும் நாம் நன்கு அறிவோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உலகம் பொய்யிலே மிதந்து கொண்டிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் எப்படி பார்த்தாலும் பொய்யே உலகமாக காணப்படுகிறதை நாம் அறிவோம். ஆகையால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்கின்ற நாம் இந்த உலகத்திலே பொய்க்கு நாம் புறந்தள்ளி உண்மையான காரியங்களை ஆராய்ந்து யோசித்து முடிவெடுப்பதுதான் சாலச் சிறந்தது என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஆனாலே கடவுள் பொய் பேசுகிறவர்களை அருவருக்கிறார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை என்பதெல்லாம் நாம் அறிகிறோம். ஆகையினால் நாம் எந்த பணியில் இருந்தாலும் சரி, பொய்யை விலக்கி உண்மையை காத்துக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.